கொடுத்து கொடுத்து சிவந்த கைகளால் கொடுக்காமல் இருக்க முடியாது என்று சொல்வார்கள். அதுபோலதான் உலகுக்கே சோறு போடும் விவசாயிகளை தமிழகத்தை பொறுத்தவரை கஜா புயல் கூறு போட்டது எனலாம். டெல்டா மாவட்டங்கள் முற்றிலுமாக பலத்த சேதமடைந்திருக்கும் இந்த நிலையில் தமக்கான நிவாரணப் பணிகளை கொண்டு வரும் தன்னார்வ தொண்டர்களை மிகவும் அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் கவனிக்காமல் இந்த விவசாய பெருந்தகைகள் திருப்பி அனுப்புவதில்லை என்பதை அண்மை காலத்தில் பல படங்கள் வாயிலாக காண்கிறோம். அதன் அடுத்த படி ஒருபடி மேலாக சில விடயங்களை சொல்லி நிற்கிறது இந்த காணொளி. நிவாரணப் பொருட்களை தங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்த தன்னார்வலர்களுக்கு இந்த பாட்டி செய்யும் காரியத்தை பாருங்கள்.
நான் எந்த உரிமையோட நான் உங்களை கூப்பிட்டு வந்தேனோ அந்த இது யாருமே நான் காசு வாங்கல, என்னோட காசுல தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன்.
உங்களுக்கு நிவாரணம் கொடுக்க வந்தோமா?
யாருக்குமே கேட்கல, நீங்க வேண்டாம்.
சாப்பிடாம இருக்கீங்க.
நான் தான்
நாங்க போய் எங்கேயாச்சும் சாப்பிட்டுக்கிறோமா? எங்க ஊர்ல சாப்பாடு கிடைக்கும்.
உங்களை நாங்க என்கரேஜ் பண்ண வேண்டாமா? பட்டினியா போவீங்களா?
எங்க ஊர்ல சாப்பாடு கிடைக்குமா? இங்க யாருக்கும் சாப்பிடாம சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுங்க.
கிடைக்கும், நீங்க வச்சுக்கோங்க. இல்ல நீங்க சாப்பிடுங்க, எல்லாம் சாப்பிடுங்க, நீங்க இதை சாப்பிடுங்க. எங்க ஊருக்கு வந்ததுக்கு நாங்க என்ன உங்களுக்கு கொடுத்து அனுப்புறது?
இவ்வளவு நாள் வந்து விவசாயம் பண்ணி சாப்பாடு அனுப்புறீங்களா? எல்லாரும் இந்தியா ஃபுல்லா வந்து அதான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அதுதான் எல்லாருக்கும் களைப்புலி ரொம்ப போடாதீங்கன்னு நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஒரு நாள் தான் நாங்க
எனவே நீங்க திருப்பி கூப்பிடுங்க, எனக்கு கஷ்டமா இருக்கும்.
நான் சரி தரல தரல, இங்க இருங்க.
உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், நீங்க தான் சாப்பிடணும்.
இல்ல உங்களுக்கு.
அவர்களும் எத்தனையோ முறை மறுக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் நிச்சயமாக ஏதாவது வாங்கி சாப்பிடுங்கள் என்று இந்த பாட்டி அவர்கள் கையிலே காசினை கொடுக்கின்ற அந்த அன்பை என்னவென்று சொல்வது? இந்த நெகிழ்ச்சியான சம்பவத்தை பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு என்ன தோன்றுகிறது என்பதை எங்களுடைய கமெண்ட் பகுதியில் பதிவு செய்யுங்கள்.